கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
இந்த தியானம்
இந்த அருமையான வேளையில ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 3வது வசனம். மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். அல்லேலூயா. இதுதான் ஆமா, இதுதான் ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் செய்தார். பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. மனுஷர்களிடத்திலே இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கு. அந்த தேவனுடைய வாசஸ்தலம் தான் ஏதேன் தோட்டம். ரெண்டு மனிதர்கள், ஆதாம் ஏவாள். மனுஷர்களிடத்துல தேவனுடைய வாசஸ்தலமா தான் அந்த ஏதேன் தோட்டத்தை அங்க வச்சிருந்தார். தேவனுடைய வாசஸ்தலம், மனுஷர்களிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் தேவனுடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி தோட்டத்தில் எல்லா விருட்சம் ஜீவ விருட்சத்துக்கு அடியிலே வச்சார் பாருங்க. அதான் தேவனுடைய வாசஸ்தலம். இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. அந்த தேவனுடைய வாசஸ்தலம், அண்டர்லைன் the word, தேவனுடைய வாசஸ்தலம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்று ஆம் என்று வாக்குத்தத்தம். அந்த வட்டத்திலே இருக்கணும். ஜீவ விருட்சத்துக்கு அடியிலே இருந்தீனாக்கா தேவனுடைய வாசஸ்தலமாவே நீ இருக்கிறியா. அந்த தேவனுடைய அந்த வாசஸ்தலம், அந்த ஜீவ விருட்சத்துக்கு நீ எத்துட்டீனாக்கா உடனே நியூட்ரலாக நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புஷிக்கும் நாளிலே சாத்தானுடைய வாசஸ்தலம். நன்மை தீமை, அந்த ஏவாள் பிசாசுடைய வார்த்தை கேட்டு அதை பறித்து புஷித்தா புருஷனுக்கும் கொடுத்ததுமே தேவனுடைய வாசஸ்தலமா இருந்தவங்க சாத்தானுடைய வாசஸ்தலம் இருக்கிறது சாகவே சாக, திருடுறது கொள்றது ஐக்கியமாவே போச்சு. இப்போ புதிய ஏற்பாட்டில் பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்தருளி மீண்டுமா தேவனுடைய வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்கிறார். ஒரு மனுஷனுக்குள்ள நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு பாரு. எனக்குள்ள கொடுக்குறாருங்க. எங்க அப்பா அம்மா வழியா சாத்தானுடைய வாசஸ்தலம், என் தாயினை பாவத்தில் கருத்தரித்தார். நன்மை தீமை, நல்லவன் தீயவன், அந்த ரெண்டு வட்டத்தில் பாவத்தின் சம்பளம் மரணம், சாத்தானுடைய வாசஸ்தலம் எனக்குள்ளே இருந்தது. இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கண்டில் நிச்சயம், ஜீவன், சுய நீதி, அநீதி, வியாதி, வறுமை, தரித்திரம் எல்லாமே இருக்குது சாத்தானுடைய வாசஸ்தலத்தில். சாத்தான் உரிமையாக வரும். திருடனாகி பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்க வேறொன்றுக்கு வரான். இப்போ இயேசு நான் ஏற்றுக்கிந்தமே, இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொன்னார் பாருங்க. அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை புசிக்கிறேன். திருவிருந்தாராதில்ல அப்பத்தை திராட்சசம் பானம் பண்ணுடா. இந்த அப்பம் என்னுடைய சரீரமாக இருக்குது, திராட்சசம் ரத்தமாக இருக்குது. நானே ஜீவ அப்பம், ஜீவ ரத்தம். அந்த ஜீவனில் தேவ நீதிக்கு இயேசு கிறிஸ்து ஆமட வாக்கு தத்தமே இருக்குது. அப்போ ஜீவ விருட்சத்தை கனிய தேவனுக்கும் ஆதாமிலிருந்து முழு உலக உணர்வுபூர்வமாக கொடுக்கும்போது சாத்தானுடைய வாச பிசாசத்தை பசுத்தா இறங்கி தேவனுடைய வாசஸ்தலம் வந்தது. அதான் சொல்றாரு வெளிப்படுத்தல் 21:3, மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது ஏதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். அப்போ அவர்களிடத்திலே அவர் வாசமாய் இருக்கணும்னாக்கா பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துருளி இவ்வளவா அன்பு கொண்டு இயேசு இருக்கிற இடத்துல பரிசுத்தாவியானவர் வாசமா இருப்பார். இயேசுனா தேவ நீதிக்கு உடை செய்தல், ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். அதை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை செலுத்தினா பரிசுத்தாவியாகிய தேவன் வாசமா இருப்பார். அங்கே அசுத்தாவி அலகைத்து ஓடும். அசுத்தாவிகளை வியாதி, வறுமை, தரித்திரம், பாதாளம் இதெல்லாம் பேய்ந்து பேய்ந்து ஓடும். அப்போ நீ கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கணும், ஆதாமுக்குள்ளே இருக்கக்கூடாது. ஆதாமின் சிந்தை மரணம், நன்மை தீமை அறியத்தக்க கனி சாத்தானுடைய வாசஸ்தலம். அங்கே திருடுறது, கொல்றது, அழிக்கிறது, சமாதானம், சந்தோஷம், சுகம், பலன், ஜீவன் எல்லாத்தையும் தேடின்னு இருப்பான், அழிச்சின்னு இருப்பான், அப்புறம் கொல்லுவான். இதை தவிர வேறொன்றுக்கு வரானா வாழ்க்கையில், குடும்பத்தில், வேலை ஸ்தலத்தில் திருடவும் கொல்லவும் அழுக்கும் வேறொன்றுக்கு. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்திலே வைக்கிறார் இயேசு. அந்த ஜீவன்ல தேவி நீதி உயிர்த்த இயேசு கிறிஸ்துலாம் என்ற வாக்குத்தத்தமே இருக்குது. அந்த ஜீவனுக்குள்ள கொண்டு வாங்க பிள்ளைங்களை. இயேசு எங்கே போனாலும் ஒரு மனுஷனை பார்த்தாருனாக்கா ஆதாம் கூட பிறந்துக்கிறான், நன்மை தீமை அறிய சாகவே சாக கிடக்கிறான், நல்ல மேய்ப்பனாக்கினா ஜீவ சர ஜீவரத்தம் அவன் பேர் தேவனுக்கு ஆதாமும் முழு உலகத்துக்கு சாத்தானுடைய வாசஸ்தலத்தை துரத்திட்டு தேவனுடைய வாசஸ்தலமாகிறான். நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் நினைவே வாத நிலைத்திரு. அப்போ மிகுந்த கனி தான் உனக்கு, ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி, பரலோக கனி, எல்லா கனி உண்டாகுன்றார். அப்போ மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்குது. மனுஷர்களிடத்தில் தேவன் இருக்கு. தேவன்னா ஜீவன். என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறாரா. அந்த தேவனுடைய வாசஸ்தலம் இருக்குது. அப்போ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. தேவன்னா ஜீவன். அந்த தேவனை ஏத்துட்டீங்கனாக்கா, இந்த ஜீவ விச்சத்துக்கு நீங்க ஏத்து ஜீவ சர ஜீவ ரத்தத்துக்குன்னா நன்மை தீமை சரீரம், நன்மை தீமை ரத்தம், நன்மார்க்க ரத்தம், துன்மார்க்க ரத்தம். அங்க சாவு உண்டாயிருக்கும். வியாதி, வறுமை, தரித்திரம், பிரிவினை, மார்க்கபேசம், சுய நீதி, அநீதி, சாபத்தை, பாவத்தின் சம்பளம் மாறும். உரிமையா வருவான், திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். அப்புறம் பாதாளத்துக்கு போயிட்டே இருப்பான். சாத்தானுடைய வாசஸ்தலத்தில் மனுஷன் பிறந்தார். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்திருக்கிறார், நான் துர்க்குணத்தில் உருவாகி இருக்கிறேன். ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி, எல்லோரும் வானத்துக்கு பூமியின் மேலே, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, முழு உலகத்தில் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவர் கிருபையினாலே கிறிஸ்து இயேசுடைய மீட்பை கொண்டு நீதிமானார். அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ளவா, அந்த கிறிஸ்து இயேசு, அந்த தேவ நீதி உயிர்த்தெழுதல். இல்லைன்னா பாவத்தின் சம்பளமான பாவத்துக்கு பரிகாரம் தேவ நீதி, மரணத்துக்கு பரிகாரம் உயிர்த்தெழுதல். இயேசு தேவ நீதி உயிர்த்தெழுதலுமாகிறார். அதான் தேவனுடைய வாசஸ்தலம். இயேசு கிறிஸ்துக்குள் ஆம் என்று வாக்குத்தத்தங்கள். பிதாகுமார் பரிசுத்தாவிக்கு ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு இடைவிடாம கொடு, எக்காலத்து கொடு, சோர்ந்து போகாம கொடு, வாழ்நாளெல்லாம் கொடு, இடைவிடாம கொடு, எக்காலத்துல கொடு, இடைவிடாம கொடு. அப்போ தேவி நீதித்து உடித்ததில் உங்க பிள்ளைகளை கொண்டு வா. உங்க பிள்ளைகளை ஆதாம் ஏவாள் வழியா பிறந்துக்குது. பிறக்கும் போது ஆதாமுக்குள்ள பிறக்கணும். பாவத்தின் சம்பளம் மரணத்துல பிறக்கணும். அதை தேவன் தனக்கு உலகத்துல சாத்தானுடைய வாசஸ்தலமாவே இருக்கும். சாத்தான் உரிமையா வருவான். கொள்ளை நோய், ஆபத்து, விபத்து, நாசமோசம், திறந்து கொள்றது. அப்போ பாதுகாக்கப்படணும். கர்த்தருடைய நாமம் பலத்து நீதிமானாக சுகமா. நீதிமான்னா தேவ நீதிமான் கிறிஸ்துக்குள்ள வரணும். அது கிறிஸ்து ஜீவ விச்சத்துக்கு நீ வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம், என் அப்பத்தை புசித்து திராட்சரசத்தை பானம் பண்ணுங்கள். அந்த அப்பம் ஜீவ சர ஜீவரதம். அதே ஜீவன்ல தேவி நீதி இயேசு சாமண்ட பரலோகமே இருக்குது. இயேசு ஜீவன்ல நன்மை தீமை கனியில பாவம் மரணம் இருக்குது. அதை தான் காட்டுவேன், தேவனுக்கு காட்டுவேன். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு காட்டுவேன், வாழ்நாளெல்லாம் காட்டுவேன், இடைவிடாமல் காட்டுவேன். பிசாசு உரிமையாக வருவான், வியாதியை கொடுப்பான், சாபத்தை கொடுப்பான், மரணத்தை கொடுப்பான். பாதா அதை போய் தேவனுக்கு தனக்கு உலகத்தை காட்டி சாத்தானுடைய வாசல் வாழ்க்கையே கெட்டு போச்சு. முடிவு சாத்தாங்கிட்டே போயிடுச்சு பாதாள ராஜ்யத்தில். ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துவுக்குள் வர அந்த கிறிஸ்து நானே வழியும் ஜீவனமாக இருக்கிறேன்றார்.
அப்போ வெளிப்படுத்தல் 21 உள்ள மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார். அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார். ஆபிரகாம் இடத்துல கர்த்தர் இருந்தார். ஆபிரகாம் போகிற கர்த்தர் அவனோடு இருந்தார். ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தார். யாக்கோபோடு யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார்னு வேதம் சொல்லுது. யாக்கோபோடு கர்த்தர் இருந்தார், எலியாவோடு கர்த்தர் இருந்தார், எலிசாவோடு. அப்போ அவங்க கர்த்தரை தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுத்தாங்க. ஜீவ விருட்சத்தை கனிய, நன்மை தீமை கனிய தேவன் தனக்குள்ள பிசாசு தான் உள்ள இருப்பான். அவன் அவனையும் அழிப்பான், குடும்பத்தை சமுதாயத்துக்கு அழிப்பனா இருப்பான். பாவத்தை உன்னித்து பூமி நன்மை தீமை அறியத்தக்க கனியை பூச்சி உன்னித்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும். முள்ளும் குறுக்கும் தான் விளைப்பிக்கும். ஆனால் ஆதாமுக்குள்ள வாழாது, கிறிஸ்துக்குள்ள வாழே. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்து, இடைவிடாமல் வெளிப்படுத்து. தேவ நீதிட்டு உயிர்த்ததுல வா. பாவத்தின் சம்பளம் மரணத்திலே இருக்காத. எப்படி அது தெரிஞ்சுக்கிறது? கண்களின் சுய நீதி அநீதி. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா சாத்தானுடைய வாசஸ்தலம். கிறிஸ்து தேவி நீதி தூயத்தில் ஜீவ சரஜி உங்களை சபிக்கணும் ஆஸ்வதி பகைகளுக்கு நன்மை செய், சத்துருக்கள் சொல்ல ஜெப கிறிஸ்து கொடுத்துரு எல்லாருக்கும். அந்த கிறிஸ்துக்கு வெளியே வானத்தோடு சகல அதிகாரம் யாரையும் பகைக்காது, யாரும் சபிக்காது, யாரையும் நிந்திக்காது, யாரும் இந்த நன்மை தீமை வட்டத்தில் காரியத்தை தேவன் தன் கூட நீ சாத்தான் ராஜ்யத்தில் தங்குறேன். பிசாசு உரிமை உன்னை திருடுவான், உன்னை கொல்லுவான், உன்னை அழிப்பான், பாதத்துக்கு போயிட்டே இருப்பான். அப்போ என்னையா பண்ணணும்? இயேசு கிறிஸ்து ஜீவன் பரலோக ராஜ்யத்தை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கடிந்து கொண்டு புத்தி சொல்லி ஏற்றி ரொம்ப மோசமாக தான் விலகிறி. ஆனால் நன்மை தீமை காரியத்தை தேவனுக்கு தன் உலகத்தை காட்டினா சுண்ணித்து பூமி சபி முழு. அப்போ என்னத்தையே பண்ணணும்? இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவாழ பரலோகத்தே கூடியா தேவி நீதி உயிர்த்தல் கொடு, பிதாகுமார் பசுத்தாய் கொடு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய் கூட ஆகும் கொடு. தேவனுடைய வாசஸ்தலமாயிடுவேன். பசுத்தாய் தேவதூர்களாக இருப்பாங்க, பாதுகாப்பாக தான் இருப்பேன். தரித்திரம் அலகை தோடும், ஷாப் அலகை தோடும், வியாதி அலகை தோடும். பசுத்தாய் வந்து ஆசுவாத ஐஸ்வர்யம் சமா சந்தோஷம் சகல ஆசுவம் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். அதுதாங்க சொல்றாரு வெளிப்படுத்தல் 21ல, மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரு சத்தத்தை கேட்டேன். அது இதோ மனுஷர்களிடத்திலே இடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்தில் அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களுமாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவருடைய தேவனாயிருப்பார். அப்போ மனுஷர்களிடத்தில் அவரோடு இருப்பார். இப்போ லேகியோன் பிசாசு பிச்சுங்கிறான், 2000 பிசாசு இருக்குது அவனுக்குள்ள லேகியோன். அதை தேவன் தனக்கு உலகத்து காட்டிக்கு பிசாசு மேலே பிசாசு. ஏசு அவனை பார்த்ததுமே நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன். ஆடுகளை லேகியோன் பிசாசு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு. நன்மை தீமை கனிய தேவன் தனக்கு உலகத்து பிசாசு மேலே பிசாசு 2000 பிசாசு இருக்குது. அதை ஓட்டுனா ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம். அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து கொத்ததுமே 2000 பிசாசு ஆசுத்த பண்ணி சமுதாயம் கிறிஸ்து உள்ள வந்ததுமே ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை.
தேவன் தனக்கு உலகத்துக்கு வந்து பரிசுத்தாவி எனக்கு சொஸ்த புத்தி உண்டாயிச்சான். குழப்பத்தில், சாபத்தில், பாவத்தில், மர தரித்திரத்தில் இருந்த பரிசுத்தாவி வந்து சொஸ்த புத்தி உண்டானுமே அவன் நிர்வாண பிணங்கள் மத்திய நிர்வாணமாக இருந்தவன் வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தில் அமர்கிறான். அது விட பிணங்கள் மத்தியில் இருக்கிறான் கல்லறை தோட்டத்தில் 2000 பிசா பிச்சுக்கிட்டு. இப்போ அசுத்தாவி போனது போகிறது ஜீவ சர ஜீவன நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறாரு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரும் வேறொன்று, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக ஜீவ சர அந்த ஜீவன தேவி நீ சுதிய பரலோகமே கிடையாது. ஜீவ வச்சிருக்க நன்மை தேவ பாதாள ராஜ்யம் பாப சாபம் அதை போய் தேவன் தர கொடுத்து கொடுத்துட்டு இருக்காதே. சாத்தானுடைய வாசத்தலமா மாறிடுவேன். குடும்பத்துக்கு மாறும், சமுதாயத்துக்கு, உலகத்துக்கு உன்னித்து பூமி சமைக்க உள்ளு குறுக்கம் தான் மறைப்பிக்கும். ஆதாமி சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனம். அந்த கிறிஸ்து தேவ நீதி தூயித்ததுல பாவம் பண்ணி விட்டு நித்திய ஜீவன் பரலோக ராஜ்யமாகிறார். அல்லேலூயா. வானத்துல சகல அதிகாரமாகிறார். கிறிஸ்துக்குள்ளவா, கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்தை வெளிப்படுத்து, இடைவிடாம வெளிப்படுத்து, எக்காலத்தை வெளிப்படுத்து, சோர்ந்து போகாம வெளிப்படுத்து. ஆனால் ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம் சொல்லப்பட்டது. ஆனால் கிறிஸ்து இயேசுக்குள்ளவா, கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்தை வெளிப்படுத்து, இடைவிடாமல் வெளிப்படுத்து, எக்காலத்தை வெளிப்படுத்து, சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்து. ஒரு மனுஷனை பார்த்தீங்கன்னா ஆதாம் கூட படிச்சு படிக்க ஏழை பணம் அரசியல் தலைவர், சினிமா கலைஞர், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கத்தில் வானத்துக்கு கீழே எல்லோரும் அம்மா வயிற்றுல பாவத்தின் சம்பளம் மரணத்தில் தான் பிறந்திருக்கிறான். அதை தவிர்க்க முடியாது. அதை தேவனுக்கும் காட்டுவான், குடும்பம் முழு உலகத்துக்கு காட்டுவான். ஒன்று பிஷா பசாத்தாண்டு வாழ் அவனை ஜீவ விருட்சத்துக்கு நீ தேவ நீதித்து உயிர்த்ததல். அவன் பேர் தேவன் தனக்கு ஆதாம் டேக்டா குத்தினா அசுத்தாய் போய் பசுத்தாய் இறக்கலாம் அவன் மேலே போய் இனி பாவம் செய்ய நானே திராட்சை நீ ஒரு நீ மிகுந்த கனி வாய்நாள்லாம் கிறிஸ்துக்குள்ளே இரு. அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யமா இருக்கிறார். நீ தேவனுடைய வாசத்தலமாயிடுவேன். தேவதூதர் கண்டிப்பாக பசுத்தாவி சுகம் பலன் ஜீவன் வாசம் வெற்றி ஜெயம் நித்திய பரலோக ராஜ்யம் வந்து சேர்ந்துரும். அப்போ மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது ஏதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. கிறிஸ்து மூலமா இருக்குது. ஆதாம் மூலமா பாதாள ராஜ்யம் இருக்குது, சாத்தானுடைய வாசஸ்தலம். கிறிஸ்து மூலமா பரலோக ராஜ்யம். அந்த கிறிஸ்து யாரு? அவர் நானே வழியும் சத்தியம் ஜீவன், என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி ஆவியான ஜீவன், ஜீவன்ல தேவ நீதி இயேசு பரலோக ராஜ்யமே இருக்குது. நன்மை தீமை பாதாள ராஜ்யமே இருக்குது. அதை போய் தேவனுக்கு உலகத்தை காட்டிட்டு இருக்காதே. போறதுல ஆபத்து விபத்து நாசமாக முடிவு பாதாள சீரியஸான மேட்ரு. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தை ஜீவனும் சமாதானம். அப்போ இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார். தேவனுடைய வாசஸ்தலம் கிறிஸ்து இருக்கும்போது அந்த தேவன் தனக்கு ஆதாம் முழு தேவன் தான் வாசமா இருப்பார். பசுத்தாவியானவர் பிதா குமார் பசுத்தாவி என்னோட வாசமா இருப்பார். நன்மை தீமை காரியத்தை தேவனுக்கு தனக்கு உள்ள சாத்தான் தான். சாத்தான் ஆதாம் பசுத்தாவி தான் வாசமா இருக்கும். உடம்பு கெட்டு விடும், வாழ்க்கை கெட்டு, திருடுறது கொண்டது ஐக்கியமாக வாழ்க்கை ஃபுல்லாக ஓடலாம், உழைக்கலாம், சம்பாதிக்கலாம், கார் பங்களா, வீடு வாசல் என்னமோ இருக்கட்டும். ஆதாமின் சிந்தை மரணத்துக்கு நேரம், கிறிஸ்து சிந்தை ஜீவன சமாதானத்துக்கு நேரம் அர்த்தம். அப்போ அவர்களும் அவருடைய ஜனங்களாக இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார். அவன் தான் ஆபிரகாம், அவன் தான் ஈசாக்கு, அவன் தான் யாக்கோபு, அவன் தான் எலியா, இல்லை அவன் தான் எஸ்ராஜ், அவன் தான் தெபோரா, அவன் தான் மரியாள், அவன் தான் பவுலு, அவன் தான் தோமா. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. அந்த இயேசு தேவி நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யமா இருக்கிறார். பிதாகுமார் பசுத்தாவியானவராக இருக்கிறார். ஆதாமி சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்திய ஜீவன சமாதானம். இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல அவர் ஓடி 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 நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்க. அந்த ஜீவன ஜீவ சரம், ஜீவரத்தம், அந்த ஜீவன தேவி நீதி இயேசு கிறிஸ்து பரலோக வாழ்ந்த சகல அதிகாரம் பிதாகுமார் பசுத்தாய் கொடுக்க சொல்ற. ஆதாம் வந்து முழு உலக பிசாசு சாத்தாவுடைய பாதாள ராஜ்யம் சிதறி பசுத்தாய் வந்து தேவதூர்கள்லாம் வராங்க. நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவனில் வார்த்தை நிலைத்தது. ஒவ்வொரு நாள் 24 வாரத்தில் வருஷம் 120 கிறிஸ்து இயேசுக்குள் அந்த கிறிஸ்துவை சரித்து வேறுபாடு ஜீவ ஐஸ்வர்யம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ சரம், ஜீவரத்தம். அந்த ஜீவன்ல எல்லையற்ற அன்பு, அகாபே அன்பு, சகல ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், பரலோகமே கிதியா. சின்ன பாவியோ பெரிய பாவியோ மோசமான பாவியோ எந்த பாவியா இருந்தாலும் சரி, ஆதாம் கூட பிறந்த நன்மத்தை மாதிரியே தக்கவன். அவன் பாவத்தை மன்னித்து தேவன் தர கொடுக்கிற சாத்தாண்டிய பாத வாசஸ்தலமா இருக்கிறான். அதை தேவனுக்கு காட்டுறான். குடும்பத்துக்கு முழுவதும் பிசாசு விட மாட்டேன். அவனை போற இடத்துலலாம் பிசாசு ஆகணும். ஆதாமுக்குள் பிறந்த கிறிஸ்துக்குள் வா. அந்த கிறிஸ்து தேவநீதி உயிர்த்ததுமா இருக்கிறாரு. அந்த ஜீவ வார்த்தை தேவநீதி உயிர்த்தல தேவன் தனக்கு ஆதாம் காய்ச்சது கூட அசுத்தாய் கூட சாத்தானுடைய வாசஸ்தலம் தேவனுடைய வாசஸ்தலமா இருப்பாங்க. பசுத்தாய் தேவதூர்கள் அவன் வெகா விசித்திரமான மனுஷனாக தான் இருப்பான். அவன் தான் ஆபிரகாம், அவன் தான் ஈசாக்கு, அவன் தான் யாக்கோபு, அவன் தான் யோசேப்பு, அவன் தான் எஸ்ஆர் ராஜாத்தி, 127 நாள் ராஜாத்தியா இருப்பான். ஆடு மேய்க்கிற தாவீது எகு அது தாவீது இஸ்ரவேலுக்கே ராஜாவாயிட்டாரு. கோலும் தடியுமா போன யாக்கோபு 2 பரிவாரங்களால் ஆஸ்வதிக்கப்பட்டான். ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டோட்டிய தேவன் அது இயேசு அம்பு காட்டுகிறது. தேவன் தனக்கு ஒரு சகல காலத்தில் 100வது வயசு புள்ள பிறகுது, 90வது வயசு சீக்கிரம் பண்ண சகல காலத்தில் இயேசுவே அம்புக்கு இயேசு சாமி ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டாட்டுடைய தேவன் தனக்கு அது உலகத்திற்கு பார்த்து தேவாட்டுக்குட்டி ஜீவாட்டுக்குட்டி அது தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கர்த்தர் உன்னோடு இருப்பார். நீ தேவனுடைய வாசஸ்தலமாயிருப்பாய். அசுத்தாவிகளோட அசுத்தாவி சாப பாவம் மண்ணு தத்துவம் பாதாள பசுத்தாய் வேற சுக பல ஜீவன் ஆசுவாய் நித்திய ஜீவன் பரலோகராஜ் வேற வாழ்நாள்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே இரு. கர்த்தர் உன்னை உயர்த்தியே தீர்வார். வேற போக்கே கிடையாது. <laughs> நான் எப்படியும் இருப்பேன். நான் நன்மத்தை காரியத்தை படிக்கலாம், ஓடலாம், உழைக்கலாம், சம்பாதிக்கலாம். பிசாசு விட மாட்டான், திருடுவான், கொல்லுவான், இருப்பான். சாத்தானுடைய பாதாள ராஜ்யம் முடிவு நித்திய ஆக்கிலே பாதாள ராஜ்யம். ஆதாமின் சிந்தை உனக்கு மரணத்தை கொடுக்கும். எவ்வளோ பெரிய ஆளானாரு அதனால தான் தாமஸ் டீச்சிங் கேட்குற நீ பாக்கியசாலி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உன் நண்பர்கள், உன் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர், குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ண. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ண. குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தி ஷேர் பண்ணுறது பெருமாள். இந்த செய்தி மூலமாக நிச்சயமாக நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. அதனால் சாத்தானுடைய வாசஸ்தலமாக இருக்காத, தேவனுடைய வாசஸ்தலமாக இரு. வாசி முடிச்சிடும். வெளிப்படுத்தல் 21:3. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது இதோ, மனுஷர்களிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனமாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். ஆதாமின் மறுக்கிறது கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறக்கணும். அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தான் தேவனுடைய வாசஸ்தலம். தேவன் நாவே ஜீவன். பாவத்துக்கு மரணத்துக்கு ஆப்போசிட். தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்தெழுதல் இயேசு. நானே உயிர்த்தெழும் ஜீவனமாக இருக்கு. மத்தேயு, மார்க், லூக்கா அவர் எங்க சொன்ன பாவத்தில், சாபத்தில், மரணத்தில், தரித்திரத்தில், பாதாளத்துக்கு இருக்கிறவங்களாம் விடுதலாக்குறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சொர ஜீவ ரத்தம். அதில் தேவனி தேவன் தனக்கு ஆதாம் பாவம் டு மரணம் நன்மத்தை மறிக்க சார்ந்து பாவம் டு மரணம் பசுத்த தேவதூர்களாம் பணிவிடி போய் அது நீ கிறிஸ்துக்குள்ளேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார். மரித்தோர் உயிரோடே இருக்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பாருங்க, லாசரு உயிர்த்தெழும் ஜீவன். அவன் பேர் தேவன் தனக்கு ஆதாம் முழுதும் மரண டேட்டு பசுத்த சத்தம் உயிரோடு வரான். கூட்டுக்கன் செவிட்டுக்கன் எல்லாம் ஆதாமுக்குள்ள நன்மை தீமை சரீரம், நன்மை தீமை காது, நன்மை தீமை ரத்தம், நன்மை தீமை எல்லாம் உடம்புல பால்ட்டு பாவம் சாபம் மன தரித்திருக்குது. அதுக்கு ஜீவ சொல்ற ஜீவ ஆற்று, ஜீவ லஞ்சு, ஜீவ கிட்டி, ஜீவ உலகம். தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு சரீரம்லாம் பசுத்த அசைவாட ஹீலிங் உண்டாகுது, சுகம் உண்டாகுது, ஜீவ ஐஸ்வர்யம், எல்லையற்ற ஐஸ்வர்யம். தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு ஜீவனுக்குள்ளவா. அந்த ஜீவன தேவனி தூதி பரலோகராஜ் வானத்தோட சகல அதிகாரம் இருக்குது. நன்மை தீமை உன்னித்து பூமி சபிக்கப்பட்ட பூமி, நன்மை தீமை பூமி, நன்மை தீமை வாழ்க்கை, நன்மை தீமை உலகம், நன்மை தீமை சாபம், நன்மை தீமை தரித்திரம், பாவ சாபம் மனது பாதாளமே. நன்மை தீமை சாகவே சாவாய். அதை போய் தேவன் தனக்கு உலகத்தில் பாதாள ராஜ்யத்தின் சாத்தானின் வாசத்தலம் முடிவு நித்திய பாதாளத்துக்கு போய் சேர்ந்து தேவனுடைய வாசல் ஜீவ விருட்சத்தினி. என் பிதா ஜீவனும் குமாரனும் ஜீவனுடையவராயிருக்கும்படி செய்திருக்கிறார். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டு, அது பரிபூர்ணப்படும் வந்தேன். அந்த ஜோயே லைஃபுக்குள்ளவா. அந்த ஜீவனில் தேவி நீதி தூதியல் பரலோகிற வானத்தோட சகல அதிகாரங்குது. அந்த உன் பேர் சொல்லி, உன் மனைவி பேர் சொல்லி, உன் பிள்ளைங்க பேர் சொல்லி தேவனுக்கு ஆதம் அசுத்தாயத்தை பசுத்தாய் இவருக்கு தேவதூர்லாம் பணிவிடை செய். எந்த நாட்டுக்கு போ, எந்த தேசத்துக்கு போ. ஏசு இங்கே சொல்றாரு, போ உன் மகள் பேச ஜீவனை தேவன் அசுத்தாய் பசுத்தாகி அந்நேரமே சுகமாகுது. மத்தேயு, மார்க், லூக்கா அவர் எங்கு சுற்றி பிசாசின் வல்லவராக யாவரும் குணமாக்கினார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்கா ஜீவனை அந்த ஜீவனை தேவனி தூவித்தல் கொடுக்கிறார். தேவனுக்கு ஆதாம் அசுத்தாயத்தை பசுத்தாய் தேவதூர்லாம் பணிவிடை. நானே திராட்சை நீங்கள் குடி ஒருவனில் வாசனை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார்.
பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே இதோ மனுஷர் இல்லத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. தேவன் அவர்களோடு கூட வாசமாக இருப்பார், அவர்களும் தேவனுடைய ஜனங்களாக இருப்பார்னு சொல்லப்படுது. ஆதாமுக்குள் பிறந்த நாங்கள் கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழுவதும் பாவத்துக்கு மரித்து தேவ நீதிக்கு பிறந்து ஆண்டு பரிசுத்த ஆவியார் இங்கே அங்கே விடுதலை உண்டு சொல்லப்பட்டிருக்கிறதாவே. செய்தி கேட்கிற ஒரு இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தத்தை தேவனி துவித்தல பிதாக்கும் ஆதாம் முழு வாய்நாளும் வெளிப்ப அசுத்தாயத்தை பசுத்தாய் இருக்கும். உலகங்கள் 816 கோடிக்கு அதிகமான ஜன உலக மக்கள் தொகை. எல்லா ஆதாமுங்களும் நன்மை தீமைக்கு சாக சாக பாவ சாவமான தேவன் இந்த உலகமே குட்டி பாதா திருறது கொண்டது ஐந்து மாதிரி சாத்தானுடைய பாதாள கொலைகளும் வெறிகளும் நோவா காலத்திலிருந்து அப்படியே மனுஷகுமார் காலத்துல நடக்குது. சோதோம் கொமோரா அப்படியே அதோட மோசமெல்லாம் நடக்குது. பாவ சாபம் மரண தரித்திரம். இந்த தேவன் தனக்குள்ள குடும்பங்கள் பற்ற தேசம் பாதாள ராஜ்யமாக இருக்குது. சாத்தானுடைய வாசம் இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காய் ஜீவ சர ஜீவரத்தா ஜீவல தேவி நீதி இயேசு சாமண்ட வாக்குத்தத்தத்தை பிதாக்குமார் ஆதாம் முழு அசுத்தாயத்தை பசுத்தாய் தேவதெல்லாம் பணிவிடை செய்கிறார். இயேசு எங்கும் சுற்றி தெரிந்தார். பிசாசின் யார் நல்ல ஜீவ சொரஜீவர் தேவ நீதி உய்தார். தேவனுக்கு ஆதாம் அசுத்தாயத்தை பசுத்தாய் தேவன் இனி கிறிஸ்துக்குள்ளே இரு, நானே நீங்கள் ஒருவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய சமாதானம், பரலோக கனி கொடுப்பான்னு சொல்லப்படுது. இந்த செய்தி கேட்கிற முழு உலகத்தில் எல்லா கிராமங்கள் பட்டணத்தை இயேசு ஜீவன் பருவி கோடா கோடி ஜனக்கு இயேசு ஜீவன் பருவி ஜன தேவன் தனக்கு ஆதாம் முழு வாய்நாள் நித்தியமாக கொடுக்க அசுத்தாய் சொத்தை பசுத்தாய் பூமி எங்க பசுத்தாய் கட்ட வைக்க தேவதூர் பணிவிட ரெண்டாவது வரைக்கும் முழு உலகத்தை ஆயத்தப்படுத்த செய்திக்கு ரோடு பயன்படுத்திருக்கிறார். நெஞ்சு கட்ட வைத்திருக்கிறார். 882 கோடி ஜனங்கள் இயேசு ஜீவன் பருவி தேவன் தனக்கு ஆதாம் முழுக்க வாய்நாளாக கட்டு அசுத்தாயில் பசுத்தாய் தேவனுடைய ராஜ்ய கிராமங்கள் பட்டண தேசத்தை ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறதா. இயேசு கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் சுற்றி இருந்த பிசாசின் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜீவ சொல்ற ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு அசுத்தாயத்தை பசு தேவதூர பணிவிடை செய்து காப்பாற்றி ரட்சித்து மாபரி எப்படி கொண்டு வந்து போல செய்தி கேட்க பயன்படுத்துக்க நன்றி செலுத்துகிறதா பயன்படுத்துகிறதா பெரிய காரியம் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜீவனையும் இருக்கும் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பக்கத்தில் எங்கள் சபையினர் இருக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க. Abundant life church ALC Vellore search பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும். சேனல் FGC Vellore ஒரு சேனல் இருக்குது. இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு சேனல். இந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணு. 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை நான் உலகத்தில் எங்கேயுமே விலையேற்பட்ட சத்தியங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 4 செய்தி கேளுங்க. ஒரு வாழ்க்கையில் உங்கள் எதிர்காலத்தில் கர்த்தர் மாபெரும் காரியங்களை செய்வார். ஆதாமில் சேர்ந்து உனக்கு மரணத்தை கொடுக்குது. சாத்தானுடைய அந்த பாதாள ராஜ்ய சாத்தானோட வாசஸ்தலமாய் கிறிஸ்து ஜீவன சம பரலோக ராஜ்யம் கிறிஸ்துவின் வாசஸ்தலமா பாரு. ஆதாமுக்குள் பிறந்த கிறிஸ்துக்குள் மாதிரி அந்த கிறிஸ்து நானே வழி சத்தி ஜீவனமா இருக்கிறார். அந்த ஜீவ விஷயத்துல தேவ நீதி உயிர்த்தல் தேவன் தனக்கு ஆதாம் மூணு வாயினெல்லாம் கொடு. நீ தேவனுடைய வாசம் சொல்லுவான். பீட் பண்ண உலகத்தை யாராலும் முடியாது. எந்த பாவ சாபமான பாதாள சிதறி வாயினெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே இரு. இப்படிப்பட்ட செய்தி கேட்க நீ பாக்கியவான். கர்த்தர் உன்னை ஆசீர்வதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள். உங்கள் நண்பர்கள் ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர், குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணு.
ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன். குறைந்தது ஒரு 100 பேருக்காக அந்த செய்தியை ஷேர் பண்ணி தினந்தோறும் ஒரு விலையேற்பட்ட சத்தியங்களை கேளு. யாரோ அவ்வளோ செய்திகளை பதிவு செய்திருக்கிறேன். அந்த செய்தியெல்லாம் கேளு. கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியம் செய்வார். உன்னால் ஊழியம் செய்யாமல் இருக்கவே முடியாது. என் செய்தியை கேட்டாங்க எங்கே போனாலும் ஆதாமுக்குள்ளே பிறந்தவன் அந்த நாட்டுக்கு எந்த தேசத்துக்கோ எந்த கிராமத்துக்கு எந்த பட்டணத்துக்கோ ஆதாமுக்குள்ளே பிறந்த சாத்தானு பாதாள ராஜ்யமாக இயேசு ஜீவன் பரிமித தேவன் தன் ஆதாம் அசுத்த பசுத்த தேவனுடைய வாச வாயினால கிறிஸ்து நிலைத்து அசுத்த பசு உலகத்துக்குள்ள பூமிக்கு உப்பாக இருந்து ஊழியம் செய்யும்படி என் செய்தியெல்லாம் பதிவு செய், இந்த சேனலை பதிவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மாபெரிய இயப்பில் கண்டடையலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஆமாம், கர்த்தரை கனம் பண்ணுவது நம்முடைய கடமை. தேவன் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். அதுக்கு அடையாளம் அவரை கனம் பண்ணணும். அவரை கனம் பண்ணணும்னா கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தணும். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்பும் என்னோட Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி 10/5/2025 abundant life church Cholavaram Vellore பகுதியில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். அவர்கள் மனுஷர்கள் மத்தியிலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கு. தேவன் அவர்களோடு வாசமாக இருப்பார். அவர்கள் தேவனுடைய ஜனங்களாக இருப்பார்கள். ஆதாமுக்குள் இருந்தால் ஆதாமின் சிந்தை மரணம், பாவம் மரணம், தேவன் சாத்தானுடைய பாதாள ராஜ்யம்தான் வாசஸ்தலமாக வாழ்க்கை ஃபுல்லாக என்ன ஓடு என்ன ஓய் என்ன சம்பாரி பிசாசு திருடுவான் கொள்ளுவான் இருப்பான் முடி இழுத்துட்டு போயிட்டே இருப்பான். ஆதாமுக்குள் இந்த கிறிஸ்துக்குள் மறுபடியும் அந்த கிறிஸ்து ஜீவ வித்து நானே வழியை செஞ்சு ஜீவனும் வருத்தப்பட்டு பார் எல்லோரும் என்று நானே ஜீவ இந்த அப்பத்தை பூசி திராட்சை அந்த ஜீவனை தேவ நீதி தூவித்தது பரலோக வானதம் பரலோகமே சகல ஆசு ஐஸ்வர்யம் இது பரலோகமே இருக்குது. அதை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலக வாழ்நாள் இவ்வளவு பாவம்ட்டு மறந்து தேவனுடைய வாசஸ்தலமாகிறார். தேவத்தோட பசுத்தாய் வந்தவனை ஆசீர்வதிக்கிறார். ஆதாமுக்குள் கிறிஸ்துக்கள் எல்லாருக்கும் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு, எஸ்ராஜா, தெபோரால், மரியாள், பவுல் போல உலகத்தை கலக்கறவர்களாக மாறலாம். ஆனால் என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்காக இந்த செய்தி நீங்கள் நிச்சயம் ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் ஷேர், மீடியா மிஷினரியாக இருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மறுபடியும் மறுபடியும் இந்த செய்தி கேளுங்க. கேட்க கேட்க உங்களுக்கு மாபெரும் வெளிப்பாடு. உங்களால் ஊழியம் செய்யாமல் இருக்கவே முடியாது. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் உங்கள் பகுதியில், உங்கள் எல்லைகளில், உங்கள் குடும்பத்தில் நிச்சயம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.